இந்த நார்த்தங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இப்போ இந்த நார்த்தங்காயை இந்த மாதிரி நம்ம உரிச்சிட்டோம். இந்த தொலி வந்து நமக்கு தேவையில்லை, இது வந்து கசக்கும் இதோட சேர்த்து புழிஞ்சோம்னா, அதனால இது வேண்டாம். இதை நம்ம இப்போ நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து ஆரஞ்சு சொலை மாதிரி நான் இதை வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கொட்டையை ஃபுல்லும் எடுத்தாச்சு. ஏன்னா இந்த கொட்டை வந்து நம்ம இதாயிரும். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்படி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தொலியை வந்து இப்படி இந்த தொலியை வந்து ஃபுல்லும் எடுத்துருங்க. இப்படி பண்ணாலே இந்த தொலி வந்துடும். இந்த தொலி நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த தொலியை ஃபுல்லும் எடுத்துடலாம். அப்படி இந்த மாதிரி இந்த இருக்குல்ல, சும்மா அப்படி ஸ்குவீஸ் பண்ணாலே இந்த தொலி வந்து வெளியே வந்துடும். ஒன்று ரெண்டு இருக்கிறத விட்டுருங்க. இப்படி இல்லாட்டி புழிஞ்சு அந்த ஜூஸாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இந்த மாதிரி வெறும் நம்ம ஜூஸாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த தொலி நமக்கு தேவையில்லை. இந்த தொலி கொட்டை இதெல்லாம் நம்ம எடுத்து இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து நான் இப்படி பண்ணால் தான் நமக்கு கசக்காது, அதனால் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஜூஸு, இந்த மாதிரி கொஞ்சம் விதைங்கிறேன் சதை இந்த மாதிரி இருக்குது. இது இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த குக்கர் வச்சுருக்கோம்ல, இப்போ இது மூணாவது விசில் அடிப்போகுது. அடித்தோன்னா இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இப்போ இந்த வெந்தயம் வாசம் வந்துடுச்சு. இதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி வெந்தயத்தை வறுத்து வாசம் வர வரைக்கும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் இந்த அளவு கடலை எண்ணெய் ஊற்றுறேன். காயட்டும். எண்ணெய் காயுது. இந்த அளவு கடுகு போட்டுக்கிறோம். நான் இந்த 3 வத்தல் போடுறேன். அப்படி இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நமக்கு இந்த சாதம் எனக்கு க்ரீன் கலராக வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் கருவேப்பிலை பொடி போடுறேன். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த மிளகா வந்து நல்லா வறுபட்டிருக்கு. இந்த வெந்தயம் வச்சுருந்தோம்ல, அந்த வெந்தயத்தோட சேர்த்து போட்டு இதை நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம், இல்லைன்னா அம்மியில் நுணுக்கிக்கிறலாம். இப்போ அடுப்பு ஆஃப் ஆகி தான் இருக்குது. நான் இந்தளவு உப்பு போடுறேன். போட்டுட்டு நம்மளோட இந்த நார்த்தங்காய் ஜூஸ் இருக்குல்ல, கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கு. அதில் இந்த வெந்தயமும் மிளகாயும் ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன். அதை போட்டுட்டு இந்த ஜூஸையும் அப்படியே ஊற்றிடலாம். இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இதில் நம்ம லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இப்போ நார்த்தங்காய் ஜூஸை ஊற்றிருக்கோம். இருக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ இந்த சாதத்தில் நம்ம இந்த இது பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி கிளறுவோம்.
நமக்கு இப்போ இது செம்ம சூப்பராக வந்திருக்குது. நமக்கு வந்து கரெக்டாக வந்துருச்சு. நாம் இப்போ இதை எப்படி டிஸ்பிளே பண்ணுறதுன்னு பார்ப்போம்.